வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. பள்ளிக்கூடங்கள் சார்ந்து நிறைய முகம் சுழிக்கிற காட்சிகளை நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். ஆனால் இப்போ ஒன்று நடந்திருக்கு. இது அதுவா இல்லை இதுவான்னு நாமளே குழப்பத்துக்கு போகிற மாதிரி தான் அந்த காட்சிகள் வெளியாகி இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பள்ளிக்கூடங்கள் சார்ந்த பாலியல் தொந்தரவுகள், இதை பற்றி நம்ம பல முறை பேசியிருக்கோம். நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. வெளியே தெரிஞ்சு நமக்கு சில விஷயங்கள், ஆனால் வெளி உலகத்துக்கு வராமல் இன்னும் பல விஷயங்களும் அங்கங்கே போய்கிட்டு தான் இருக்கு. இதுக்கு நீங்கள் யாரை குத்த சொல்லுவீங்க? ஆப்வியஸ்லி அங்கே கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கவங்க தான். ஏன்னா சின்ன பசங்களுக்கு என்னங்க தெரியும், அவங்க எதனா தப்பான வழிக்கு போகிறாங்கன்னா கையை பிடிச்சி நல்ல வழிக்கு இழுத்துட்டு வர வேலையை செய்ய வேண்டியது ஆசிரியர்கள் தான். ஆனால் அவங்களே சில நேரம் எல்லாம் மீறுறாங்கன்னா, இந்த வேலையே பயிரை மேயிற மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அதோட நீட்சியா ஒன்று நடந்துருச்சுப்பா இப்போ அப்படின்ட்டு ஒரு தரப்பு. சேச்சே அதெல்லாம் கிடையாது, அவங்க ஸ்டூடெண்ட் டீச்சர் மாதிரி தான் நடந்திருக்காங்க, அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்க எல்லாம் டர்ட்டி மைண்ட் அப்படின்னு சொல்றவங்க ஒரு தரப்பு இருக்காங்க. அப்படின்னாப்பா நடந்துச்சுன்னு கேட்குறீங்களா? இப்போ விழாவாரியா சொல்ற மக்களே, உங்களுக்கு நம்ம அண்டை மாநிலமான karnataka இருக்குல்ல, அங்க இருக்க ஒரு பகுதி தான் முருகமல்லா. இங்க ஒரு அரசு உயர்நிலை பள்ளி செயல்பட்டு இருக்குங்க. இந்த பள்ளிக்கூடத்துல எஜுகேஷனல் ஸ்டடி டூர் ஒன்றுத்து கூட்டு போயிருக்காங்க. என்னது எஜுகேஷனல் ஸ்டடி? It means கல்வி சார்ந்த சுற்றுலாவுக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டு அந்த ஸ்கூல்ல இருந்து இந்த டென்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு, அப்புறம் இந்த அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியை, சில டீச்சர்ஸ் அண்ட் அந்த உதவிகள்லாம் செய்யறதுக்காக சில சர்வன்ட்ஸ்னு இத்தனை பேரும் கிளம்பி அந்த எஜுகேஷனல் ஸ்டடி டூருக்கு போயிருக்காங்க. போன இடத்துல ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். அது நடந்து முடிஞ்ச பிற்பாடு அந்த போன பசங்களில் ஒரு பையனோட பேரண்ட்ஸ், அந்த பையன் ஆக்சுவலாக பத்தாம் வகுப்பு படிக்கிற பையங்க, அவங்க ஒரு புகாரை பதிவு பண்ணுறாங்க. போலீஸ் கிட்ட கிடையாது, பிஇஓன்னு சொல்லுவாங்க, அதாவது பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் கிட்ட ஒரு புகாரை பதிவு பண்ணுறாங்க. அந்த டீச்சரோட நடத்தையை விசாரிங்க கூப்பிட்டு, அவங்க இது போலாம் பண்ணிடக்கூடாது, என் பையன்கிட்ட எப்படி அவங்க இப்படி நடந்துக்கலாம் அப்படின்னு அந்த புகார்ல அவங்க தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி நடந்துக்கலான்றதை நான் சொல்றதை வச்சு நீங்க என்ன முடிவு பண்ணிருப்பீங்க? ஏன்னா அடிச்சிருப்பாங்க, அதனால புகார் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடிச்சிருக்கிறது ஒண்ணு, பட் அங்க சண்டை இந்த அடி கிடையாதுங்க. அந்த காட்சிகளை பார்க்க காத்துக்கிட்டு இருப்பீங்க, வெயிட் பண்ணுங்க. மொத்தமா நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்துக்குள்ள போகலாம். இந்த பிஇஓ ஒருத்தவங்க இருக்காங்க, இந்த பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர், அவங்க பேரு உமாதேவி. இவங்க பெற்றோரோட இந்த புகாரை பேஸ் பண்ணி அந்த பள்ளிக்கு நேரில் விசிட் பண்றாங்க. வந்த அந்த ஆஃபீஸர் விசாரணை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த டீச்சர்ஸ் கிட்ட விசாரணை பண்ணியிருக்காங்க, அங்க ஒரு சமையல்காரர் இருந்திருக்காங்க, அவங்க கிட்ட விசாரணை பண்ணியிருக்காங்க. அல்டிமேட்டா அந்த ஸ்கூலோட தலைமை ஆசிரியை இருக்காங்களே, அவங்க கிட்டயே விசாரணை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வயசு நாற்பத்தி ரெண்டுங்க அந்த தலைமை ஆசிரியைக்கு. அந்த ஆசிரியை கிட்ட விசாரணை பண்ணப்ப ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க அந்த தலைமை ஆசிரியை. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் தப்பாலாம் நாங்க எதுவும் பண்ணல, ஒரு தாய் மகன் உறவு எப்படி இருக்குமோ, அது எப்படி பிரதிபலிக்குமோ அதைத்தான் நாங்கள் அங்கே பண்ணியிருந்தோம், அதுதான் பிரதிபலிச்சுது, மற்றபடி தப்பால எதுவும் இல்லைங்க, பார்க்குறவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு அந்த தலைமை ஆசிரியை சொல்லிட்டாங்க. சொன்ன கையோடு டிடிபிஐன்னு சொல்லுவாங்க, அதாவது deputy director of public instruction, இந்த அதிகாரி கடுப்பாயிட்டு இருக்காரு. கடுப்பானவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த தலைமை ஆசிரியையை சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. அது ரொமான்டிக்கான போட்டோ ஷூட்டுமா, நீ என்னன்னா ஏதோ தாய் மகன் உறவுன்ற மாதிரி கதை சொல்லிட்டு இருக்கேன்னு சில அதிகாரிகள் இப்ப வரைக்கும் இந்த விஷயத்துல அந்த தலைமை ஆசிரியையை வச்சு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதோ தெரிகிறதா, இது ஏதோ ப்ரீ வெட்டிங் ஷூட்லாம் கிடையாதுங்க. அந்த பத்தாவது படிக்கிற பையன் இவர் தான். அந்த நாற்பத்தி ரெண்டு வயசான தலைமை ஆசிரியர் இருக்காங்களே, அந்த புண்ணியவதி இவங்க தான். இது வரைக்கும் என்ன ஒரு உண்மை வெளியே தெரிய வரலன்னா, இது ஆக்சுவலாக செல்ஃபி கிடையாது, ரெண்டு பேர்ல ஒருத்தர் இப்படி எடுத்துக்கிறதுக்கு ஆப்போசிட்ல இருந்து யாரோ போட்டோ எடுத்திருக்காங்க. போட்டோ எடுத்தது யாரு? அந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்த ஸ்டூடெண்ட் யாருன்னா எடுத்தாங்களா, இல்லை அந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த டீச்சர்ஸ்ல யாராவது ஒருத்தவங்க எடுத்தாங்களா, இல்லைனா போட்டோ ஷூட்டு பண்றேன்னு சொல்லிட்டு வெளியில ஒரு கம்பெனில இருந்து ஒருத்தர் கூப்பிட்டு வந்தாங்களா? இப்படி ஆயிரத்தி குழப்பம் ஏற்பட்டிருக்குங்க. போறது எஜுகேஷனல் ட்ரிப்பு, ஓகேவா, ஆனா நடந்திருக்கிறது போட்டோ ஷூட்டு. இப்போ ஒரு தகவல் இந்த விஷயம் சார்ந்து வெளியே வந்திருக்கு. அதாவது இந்த போட்டோ எடுத்து முடிச்ச பிற்பாடு இந்த ரெண்டு தரப்பு, it means அந்த மாணவர் தரப்பும் அப்புறம் இந்த தலைமை ஆசிரியர் தரப்புல இருந்தும் ஒரு விஷயத்தை முன்மொழிஞ்சிட்டாங்களாம். இது வெளியே எக்காரணத்து கொண்டு கொண்டு வந்துடக்கூடாது, வெளியே வந்துடா நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க, அதனால நாம முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரசியை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களாம். தகவல் மட்டும்தான் இது. ஆனா அதையும் மீறி அந்த போட்டோஸ் லீக் ஆகியிருக்கு. சமூக வலைதளம் முழுக்கவே அந்த போட்டோஸை பேஸ் பண்ணி பல பேரும் அந்த தலைமை ஆசிரியர் இருக்காங்களே அவங்களுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இல்ல இன்னொரு தரப்பினர் பார்த்தீங்கன்னா, ஏங்க எல்லாத்தையும் தப்பா பாக்குறீங்க, அவங்க நெருக்கமா இருக்காங்க இல்லைன்னு சொல்லலை, பட் இது ஹக் பண்றது ஒரு தப்பா, முத்தம் கொடுக்கறது ஒரு தப்பா, அன்போட வெளிப்பாடா இருக்கலான்னு ஒரு தரப்பு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இருக்க சமூக வலைதளத்துல இதுதான் பெரிய டிபேட்டா போயிட்டு இருக்கு. சரி ஓகேப்பா, அந்த போட்டோஸ்லாம் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஷோ பண்ற மக்களே. இதுல அவங்களோட பிரைவசி சார்ந்து முகங்கள் மறைக்கப்பட்டிருக்கு, எதுக்கான உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அதுவும் சின்ன பையன் வேறையா, ஸோ முகத்தை மறைச்சிருக்கும். இதான் மொதல் ஃபோட்டோங்க. இதை பார்த்தா தாய் மகன் உறவுன்னு நீங்க சொல்லுவீங்களா? அந்த ஆசிரியரோட கன்னத்துல அந்த பத்தாம் வகுப்பு மாணவர் முத்தமிடுறாரு. ஓகே, ரெண்டாவது போட்டோ தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த பத்தாம் வகுப்பு மாணவர் இருக்கார்ல, அவரோட கன்னத்துல அந்த தலைமை ஆசிரியை முத்தமிடுறாங்க. இது மேபி தாய்மகன் உறவாக கூட நீங்க எடுத்துக்கலாம். அடுத்து இது எந்த ஒரு பையன் அம்மாவோட சேலையை பிடிச்சி இழுப்பாப்ல. இதோ மூணாவது போட்டோ பாருங்க, அந்த தலைமை ஆசிரியையோட முந்தானை இருக்கு பாருங்க, அது அந்த பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவனோட கையில. கேட்டா தாய்மகன் உறவு. நாலாவது போட்டோ இதை பாருங்க, அப்படியே தூக்கிட்டார். நாற்பத்தி ரெண்டு வயசு அவங்களுக்கு அந்த தலைமை ஆசிரியைக்கு. இவர் பத்தாவது தான் படிக்கிறார், அப்போ வயசு என்ன யோசிச்சு பாருங்க. அவங்கள இப்படி தூக்கிட்டாப்புல. இது ஒரு போட்டோ, இது ஒரு கிளிக்காக எடுத்திருக்காங்க. இந்த நாலு போட்டோவையும் கொலாஜ் பண்ணி தான் எப்ப யாரோ ஒருத்தர் வெளியிடவே விஷயம் பெருசா மாறிடுச்சு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலவையான கருத்துக்கள் இப்போ வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு. இது இந்த சமூகத்தோட மனநல இருக்குல்ல, அதை பிரதிபலிக்கிற மாதிரி தான் நாம் எடுத்துக்க முடியும். நான் ஒரு தரப்பு சொல்றது இது மிகப்பெரிய தப்புங்க, வரம்பு மீறல், ஆசிரியை இப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு. ஆனா இன்னொரு தரப்பு சொல்றது, ஏங்க அந்த காலகட்டத்தில் உட்காந்துருக்கீங்க, ஃபுல்லா பூமர்ஸா இருக்கீங்க, எங்க பார்த்தாலும் இவங்க நெருக்கமா இருந்திருக்காங்க, அவ்வளவுதான். ஸ்டூடெண்ட் டீச்சர் இது போல இருக்கிறது இப்ப சகஜம் தானே, அவங்க வரம்புலாம் மீறல, அவங்களோட வரம்புக்குள்ளதான் நின்றுருக்காங்க, இதை போய் நீங்க தப்பா பேசலாமான்னு யாரெல்லாம் குற்றம் சாட்டுறாங்களோ அவங்களுக்கு எதிராக ஒரு தரப்பு இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கலவையான கருத்துக்களை தான் எங்க இருந்தாலும் பார்க்க முடியுது. இதுல எந்த ஸ்டாண்ட் எடுக்கிறதுன்னு பொதுமக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நெருக்கமா இருக்கலாம், அதுக்குன்னு இவ்வளோவா? இதுதான் ஆதங்கமா இருக்கு எல்லாருக்கும். நான் இது ஆக்சுவலாக அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட புகைப்படமோ இல்லை வேற நாடுகளில் எடுக்கப்பட்ட புகைப்படமோ இல்லை, நம்ம இந்தியாவில் ஒரு சவுத் ஸ்டேட்ல எடுக்கப்பட்ட புகைப்படம். ஸோ இதுக்காக இந்த இடத்துல இது பெரிய பூதாகாரமாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. எல்லா நாடுகள்லையும் எல்லா நிலப்பரப்புலையும் ஒரே கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிறது கிடையாது, ஃபாலோ பண்றதும் கிடையாது. சில கலாச்சார காவலர்கள்னு சில பேர் எப்பனா கொந்தளிச்சாங்கன்னா இது போல விஷயங்கள் பூதாகாரமா வெடிக்கும். அதுதான் இப்ப வெடிச்சிருக்க மாதிரி தெரியுது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓ போட்டோ ஷூட்னா இப்படிதான் இருக்கணுமோ அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் நம்பி இருக்கலாமோ அப்படின்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சின்ன பையனை விடுங்க, அவர் கூட ஓ போட்டோனா இப்படிதான் எடுக்கணும் போல இருக்கு, இதெல்லாம் தான் போஸ்ட் நினைச்சு அந்த பையன் என்ன பர்ஃபார்ம் பண்ணிருக்கலாம். ஆனா நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுல்ல, இவங்க சொல்லியிருக்கணும்ல, டேய் தம்பி இது நாளைக்கு தினம் தெரிய வந்துச்சுன்னா தப்பா பேசுவாங்கடா அப்படின்ட்டு. ஆனா இவங்களும் பெருசா அதை மறுத்தா மாதிரிலாம் தெரியல, நல்லா அவங்க ஒத்துழைச்சிருக்காங்க போட்டோ ஷூட்டுக்கு ஏற்ற மாதிரியே. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த தலைமை ஆசிரியை அத்து மீறி இருக்காங்கன்னே வச்சுக்கோங்க, அது உங்களோட கண்ணோட்டத்தை பொறுத்த இருக்கு. அப்படி நடந்துருந்துச்சுன்னா இது முதல் முறை கிடையாதுங்க, நிறைய முறை பல மாநிலங்களையும் இது போல தொடர்ந்து அத்துமீறல்கள் நடந்துகிட்டே இருக்கு. சில மாதங்களுக்கு முன்னாடி கூட பார்த்துருந்தோமே, நம்ம இந்தியாவோட ஏதோ ஒரு வடமேற்கு மூலையில இருக்க ஒரு ஸ்டேட் தான், அங்க ஒரு ஸ்கூல்ல டீச்சர்ஸ்லாம் இந்த ஓய்வு நேரத்தை கழிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சினிமா பாட்டை போட்டு செம குத்து குத்திக்கிட்டு இருந்தாங்க, செம டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதை அந்த கிளாஸ் ரூமோட ஜன்னல் இருக்குல்ல, அங்கேருந்து யாரோ ஒருத்தர் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வெளியே விட்டாங்க. அது ஒரு பெரிய இஷ்யூவா மாறிச்சு. இது போல அங்கங்க நடக்கிற விஷயங்கள் இப்படி பள்ளிக்கூடத்தை மையமா வச்சு சில விஷயங்கள் நாம முகம் சுழிக்கிற மாதிரி அந்த இடத்துல நடக்கிறதுனாலதான் பள்ளிக்கூடங்கள்ல மாணவர்கள் பாதுகாப்பு என்னன்ற கேள்விக்குறி இப்போ இருக்க பெற்றோர்கள் மத்தியில பெருசா மாறிக்கிட்டே போகுது. இதை இன்னும் அதிகரிக்கிற மாதிரி தான் எந்த ஒரு நிகழ்வையும் பார்க்க முடியுதுங்க. அஞ்சாவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இது பாசமா இருந்தாலும் இவருக்கு இவங்க மேல பாசம், இவங்களுக்கு இவர் மேல பாசம், இந்த மாணவருக்கு அந்த ஆசிரியை மேல பாசம், அந்த ஆசிரியைக்கு மாணவர் மேல பாசம் அப்படின்னு இருந்தாலும் கூட கொஞ்சம் கேப் விட்டுருக்கலாமே, ஆனா எதுக்கு இவ்வளவு இருக்குமா? இதுதான் பல பேர் முன்வைக்கிற ஒரு கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. நடந்த விஷயம் நான் சொல்லிட்டேன், வழக்கம் போல நான் எந்த ஒரு ஸ்டாண்டையும் எடுக்கல, நடந்த விஷயத்தை அப்படியே உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன், நீங்க முடிவு பண்ணலாம் இது லிமிட்டா இல்லை லிமிட்டை கிராஸ் பண்ண ஒரு விஷயமான்னு சொல்லிட்டு. உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்டா லீவ் பண்ணுங்க.
அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.